சத்சங்கத்தில் பேசுவதற்கு தயக்கமாக இருக்கின்றது. ஏன்? யார் என்னை பற்றி என்ன நினைச்சாலும் பரவாயில்லை என்று ஒரு ஸ்டெடி மைண்டோட வந்தால் கூட என்னால் பேச முடியல, தோத்து போயிடுறேன். ஸோ இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு எனக்கு தெரியல, என்னால் முயற்சி பண்ணியும் தோல்வியே வந்துட்டு இருக்கே அப்படின்னு வெற்றி பெறுவதற்கான ஒரு டிப்ஸை கேட்குறாங்க. எல்லாருமே சூப்பராக சொல்லிட்டீங்க. எனக்கு முக்கியமான பாயிண்ட்டை நான் ஃபீல் பண்ணுறது அந்த சகுந்தலாம எடுத்தோன்னு சொன்னது தாங்க. You see, நம்ம எவ்வளோதான் நாலேஜில் டெப்த் ஆனாலும் அந்த மண்ணாங்கட்டி ஈகோ கொஞ்ச நாளாவாங்க இருக்கு, அது வளர்த்து வச்சிருக்கமே ஆதியிலிருந்து. ஸோ அந்த ஈகோவை உடைச்சிட்டு தான் நம்ம பேச முடியும் இல்லையா? நல்ல பேர் எடுக்கணும், யாராவது என்ன தப்பாக பேசிடுவாங்களோ, நம்ம தப்பாக சொல்லிடுவோமோ, நம்ம வந்து யாராவது நம்ம சொல்கிற ஆன்சரை கேட்டு சிரிச்சிடுவாங்களோ. So all these reasons of course இதுதான். பட் அது என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னால் உங்களை வந்து பேச விடாமல் தடுக்குது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. அல்லது உங்களை பெருசாக அண்ணா அதை பார்க்கணும், நம்ம இப்படி சொன்ன ஆன்சர் அப்படி சொல்லணும் இல்லைன்னா சொல்லவே தேவையில்லை இல்லை. ஆல் these things நமக்குள்ள ரொம்ப ஓவராக தான் இருக்கு. இப்படி இருந்துட்டு போட்டோம். இப்போ நாலேஜ் வந்துருச்சு. இப்போ சத் சங்கம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சத்துன்னா ட்ரூ. உன்னுடைய அந்த அழுக்குகளை எல்லாம் கழுவி துடைத்து உன்னை பரிசுத்தமாக்குவதற்காக வருகின்ற இடத்திற்கு பேர் தானேங்க சத் சங்கம். துத்சங்கம் அப்படின்னா உன்னை அழுக்காக்கிறதுக்காக போற சங்கம், சரியா? அங்க போனா தயங்க தயங்குறதுல அர்த்தம் இருக்கு. ஆனா துத்சங்கத்துக்கு போனா சும்மா ஜம்முன்னு பேசுறதுக்கு தயாரா இருக்கும். ஏன்னா அங்க பேசினா அழுக்கு தான் ஆகும். ஆனா அதை அழுக்காக்கிறதுக்கெல்லாம் கூச்சமே படுறதில்லை. சத் சங்கத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய அழுக்குகளை களைந்தெடுத்து விட்டு நம்மளுடைய உண்மையை ஓப்பனா ப்ரெசென்ட் பண்ணி மற்றவங்க வந்து இல்லப்பா நமக்கு நிறைய அவங்க what ever தே சே அதை அக்செப்ட் பண்ணிட்டு நம்மளுடைய குறைகளையும் தீர்த்து கொள்வதற்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு தான் இந்த இடம் அப்படிங்கிறத நமக்கு புரிஞ்சுக்கணும். அப்போ சத்சங்கத்துல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஞானத்துல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, உங்களை பரிசுத்தப்படுத்திக்கிறதுலயும் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, அதனாலதான் வர்றீங்க, அதெல்லாம் புரியுது. ஆனா வந்ததுக்கு அப்புறம் அதை செய்ய மாட்டேன்னு என்ன அர்த்தம்? எப்படி இருக்குன்னா, எனக்கு அல்வா ரொம்ப பிடிக்கும் ஆனா சாப்பிட மாட்டேன்னு சொல்ற மாதிரி இருக்குங்க. நீங்க அல்வா பிடிக்குதுன்னா சாப்பிடணும்ல. அப்போ you have to break that ego. அது எனக்கு முடியலையே. Of course I agree, because it has been from கொஞ்ச நாள், கொஞ்சம் ஜென்மங்கள் இல்லை, கொஞ்ச நாள் என்ன, பல ஜென்மங்களாக ஊறிய விஷயம்தான். அதை உடைக்கணுன்றப்போ ஒரு பயம் வரத்தான் செய்யும், தயக்கம் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதை கண்டு கலங்காது நீ பேசு, அதுதான் மெயின் பாயிண்ட். அது உள்ள ஹார்ட் பீட் ரைஸ் ஆயிட்டு இருக்கும், கை கால்லாம் நடுங்கிட்டு இருக்கும், கை கால் உதறட்டும், ஹார்ட் பீட் ரைஸ் ஆகட்டும், ஆனாலும் வாயை திறந்துரும். தப்போ ரைட்டோ என்னத்தையோ பேசு, எனக்கு தெரியாதுங்க, I don't know, எனக்கு தெரிஞ்சதை உளர போறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. வேணா ஒரு வார்த்தையை பிட்ட போட்டுக்கோயேன், உன் மனசு ஏதாவது நினைச்சதுன்னா பிட்ட போட்டு பேசிட்டு அவ்வளவுதானே.
இப்படித்தான் நம்ம வந்து பேசி முயற்சிக்க வேண்டுமே தவிர, எனக்கு ஹார்ட் பீட் நார்மலாக ரிலாக்ஸ்டாக இருந்தால் தான் பேசுவேங்க அப்படின்னா ரிலாக்ஸ்டாலாம் இருக்க முடியாது. அது நீச்சல் எக்ஸாம்பிள் அடிக்கடி சொல்லியிருக்கோம். நீ என்னதான் எக்ஸ்பர்ட் ஆனாலும் தியரிட்டிக்கலி ப்ராக்டிக்கலாக ஃபர்ஸ்ட் டைம் தண்ணியில் குதிக்கும் போது பயமாக தான் இருக்கும். பட் ஸ்டில் அந்த பயத்தோட குதி. எது மேலே நம்பிக்கையில்? Trust with the guru, trust with the satsanga. அங்கே நீச்சல் சொல்லி கொடுக்குறவன் நம்மளை காப்பாற்றிடுவான் அப்படிங்கிற அந்த குரு மேலே ஒரு நம்பிக்கையில குதிக்க வேண்டியதானே. இதுல பெரிய கொடுமை என்னன்னா, நீங்க சொன்னதில்ல எனக்கு பயமே குருன்ட்டீங்க கடைசியில், பயமே உங்க மேல வச்ச மரியாதை அப்படின்னு சொன்னா எங்க போறது? சரி, நான் டீட்டெயிலாக வர்றேன். ஃபர்ஸ்ட்டு பேசிக் இதை முடிச்சிடலாம், அதுக்கப்புறம் என் என் மேல் பயம் வருகிறது அப்படிங்கிறத எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இந்த உடைச்சிட்டு தயக்கம் என்னதான் வந்தாலும் அதை உடைச்சிட்டு பேசுறதுக்கு ட்ரை பண்ணுறதுன்றது மெயின் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு, நீங்கள் நினச்ச ஆன்சர் இன்னொரு சொல்லிட்டாங்கன்றதுக்காக வாய மூடி இருக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஓன் வேல ப்ரெசென்ட் பண்ண ட்ரை பண்ணலாம், அது ஒன்றும் தப்பே கிடையாது. அவங்க சொன்னது ஓகே, அதே இது உங்களுக்கு என்ன தோணிருக்கோ அதே விஷயம்தான், பட் நீங்கள் ஷேர் பண்ணால் தப்பு இல்லை. சொல்லிட்டாங்கன்றதுனால அமைதியாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அடுத்தவங்களுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம் அப்படின்னு பெருந்தன்மைகள்லாம் வந்து இங்கே காட்டணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து சத் சத் சங்கத்தில் செல்ஃபிஷாக இருங்க. செல்ஃபிஷ்னா என்ன? உங்களை செல்ஃபை வந்து ரியலைஸ் பண்ணுறதுக்கு உண்டான செல்ஃபிஷ்னஸ் தானே இது, தப்பில்லை. ஸோ தேர்ஃபோர் நீங்கள் அந்த உரிமையை எடுத்துக்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சதை பேச ஆரம்பிக்கிறது. முக்கியமாக அந்த வினோதினி சொன்ன பாயிண்ட்ஸுங்க, ரெண்டு பாயிண்ட் அழகாக சொன்னான். அதாவது தப்பா பேச பேசத்தான் நமக்கு உண்மையே தெளிவாக விளங்கும். என் மனசுக்குள்ள ஒரு தப்பு ஒரு ஆன்சர் தோணிடுச்சு, அது தப்பாக இருந்தாலும் பரவாயில்லன்னு ப்ரெசென்ட் பண்ணும்போது தான் எக்ஸ்ட்ரா நாலேஜே கிடைக்கும். ஒன்றும் இல்லைங்க, அந்த மகாதேவி இன்னும் சிலர்லாம் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்பாங்க. They keep on raise the questions. அந்த சத்சங்கம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு மட்டும் அவங்களுக்கு மட்டும் இல்லை, டோட்டல் எல்லாருக்குமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும். Because they raising the questions, you know, அவங்க கொஷின் ரேஸ் பண்ணும்போது இந்த ஃபேக்ட் அவங்கள விட எனக்கு பயங்கர பெனிஃபிட்டாக இருக்கும். Because I am able to see, அவங்க ஒரு கொஷினை கேட்குறாங்க அப்படிங்கிறப்போ அந்த இதுக்குண்டான விளக்கத்தை நாம் தர வேண்டும் என்பது போது என் மூளையும் ஆட்டோமேட்டிக்காக சிந்திக்குது. அதற்குண்டான விளக்கத்தை தரும்போது எனக்கே அவர்கள்தான் என்னை விளங்க வைக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. So asking questions is nothing wrong, தப்பே கிடையாது. உங்களுக்கு புரியவே இல்லை அப்படின்னா எனக்கு சுத்தமாக புரியலை நீங்கள் பேசுனது, என்ன பேசிட்டு இருக்கீங்க, இன்னொரு தடவை சொல்லுங்க சொல்லுங்களேன். அப்போ அப்படியா, அப்போ நம்ம வேற எப்படி புரிய வைக்கலாம்னு நான் யோசிக்கிறது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கு, எனக்கு பெனிஃபிட்டாக இருக்கும், சரியா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பேச பழகணும். பிரசாத் வந்திருக்கான் நினைக்கிறேன், வரலன்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு ஃப்ரெண்ட் எனக்கு இருக்கான். ஸோ எனக்கு அவன்கிட்ட பேசுறதுன்னு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அவன் வந்து நான் எதை சொன்னாலும் அக்செப்ட் பண்ண மாட்டான். போங்க நான் எனக்கு புரியலண்ணா அப்படின்னு சொல்லிட்டு he will keep on raise many logical questions behind that. அது அவனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தேர்ஃபோர் the discussion மூலியமாக தான் இந்த சத் சங்கம்னாலே டிஸ்கஷன் தான். நீ நினைச்சது சரி, நான் நினைச்சது சரி அப்படி இல்லை.
சரிங்கிறது பகவத்கீதை மட்டும்தான். கீதையில சொன்னதை சரியா புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான முயற்சி தான் நம்ம இங்க உட்காந்து பண்ணிட்டு இருக்கோமே தவிர நம்ம புதுசா ஒண்ணு உண்மையெல்லாம் கண்டுபிடிக்க போறது இல்லை. அந்த உண்மையை சரியாக புரிந்து கொள்கிறோம். அப்ப ஞானதேவர் இதைத்தான் சொல்லியிருக்காரு, இதைத்தான் சொல்லியிருக்காரு, உனக்கு ஒண்ணு தோணுது, எனக்கு ஒண்ணு தோணுது, ரெண்டையும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணும்போது தானே உண்மையிலேயே என்ன சொல்லியிருக்காருன்னே புரியும். இல்லை என்னுடைய ஆங்கிள் ஆஃப் விஷன்லேயே நான் போயிட்டேன் அப்படின்னா எப்படி புரியுது? அப்புறமெல்லாம் கலந்து உட்காந்து பேசிட்டு இருக்கிறதுக்கு காரணமே இந்த அந்த உண்மையை, பகவத்கீதை என்ற அந்த உண்மையை மிக ஆழமாக புரிந்து கொள்ளும் பொருட்டு உட்கார்ந்துருக்கோம். தயவு செய்து அண்ணா பேசுவாங்க, கடைசியில அவங்க சொல்றதை கேட்டுட்டு போயிடலாம். இது டோட்டலி முட்டாள்தனம். இது டோட்டலா நம்ம சத் சங்கத்துக்கே வந்து ஒரு பெரிய பெனிஃபிட்டை வந்து இழக்கிற மாதிரி ஆயிடும். அந்த அண்டர் எஸ்டிமேட்டே பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஈகோ தூக்கி குப்பையில போட்டீங்கன்னா எனக்குள்ள இருக்கிறவன் தான் உங்களையும் இயக்கிட்டு இருக்கான். எல்லாத்தையும் இயக்கிறது அந்த மெகாய் தான் அப்படின்றதெல்லாம் நம்ம நேற்றே பார்த்தாச்சு. அந்த ஈஸ்வர சரணாகதி செய்து விட்டு நீங்க விடுங்களேன், விட்டுத்தான் பாருங்களேன், how the answer is coming with you. என்னடா நான் தான் பேசுறேனா, எனக்குள்ளேருந்து இப்படியெல்லாம் வருமா அப்படின்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். இந்த ஐயை நீங்க நான் நான் சொல்லிட்டு இருக்கிற வரைக்கும் தான் பேசவும் வராது, பேசினாலும் தப்பு தப்பா பேசுறது. So feel it that you surrender to the God and try to come. இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாருமே ஒரு பெரிய பொக்கிஷன் தான். எல்லாருக்குள்ளேயும் ஞான களஞ்சியம் இருக்கு, எல்லாருமே இன்ஃபேக்ட் ஞானி தான், எல்லாருக்குள்ளேயும் இறைவன் உறைஞ்சிருக்காங்க. அப்ப இறைவனே தான் சும்மா நாச்சுக்கும் ஆயிரம் வேஷத்துல வர்றான். அப்போ அபெண்டன்ட் நாலேஜ் நமக்குள்ள இருக்கு. மோர் பர்டிகுலர்லி இந்த ஸ்பிரிச்சுவல் நாலேஜ் எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அன்பில்லாத மனிதனே கிடையாது. அவன் என்னதான் வந்து ஒரு வில்லன் வேஷம் போட்டு வந்து எல்லாத்தையுமே இருந்தா கூட அவனுக்குள்ளேயும் ஈரம் இருக்கும் என்பதுதானே சத்தியமான உண்மை. அப்ப அந்த அன்பை எப்படி நான் மேலெழுத்தி கொண்டு அதை கம்ப்ளீட் ஃபுல்ஃபில்மெண்ட்டோட பியூர் லவ்வோட எப்படி நம்ம வர்றது அப்படின்றது நம்ம இங்க பேச போறோம். அது எல்லோருக்கும் இருக்கக்கூடிய இயல்பான விஷயம், சத்தியமான உண்மை. அது நம்ம ஏதோ ஒண்ணு அந்த பாசி மறைச்சிருக்கிற மாதிரி என்னத்தையோ ஒரு மண்ணாங்கட்டி மறைச்சிருக்கு, அதை துடைக்கணும், அவ்வளவுதான். அதை துடைக்கிறதுக்கு தான் சத்சங்கத்துல உட்காந்துக்கிட்டு அந்த நம்மளுடைய இந்த ஒரிஜினல் இயல்பை துடைத்து கொண்டிருக்கிற இந்த அழுக்கை களைவதற்காக சத்சங்கத்திற்கு வந்திருக்கோம். அப்போ அந்த அழுக்கை களையணும்னா பேசினா தானே, அதுல உள்ள என்னென்ன அழுக்கு இருக்குன்னு சொன்னாதானே முடியும். அப்போ நான் நினைச்சிட்டு இருக்கிறது சரி நினைச்சிட்டு இருக்கலாம், நான் எடுத்து சொல்லும் போது தான் நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அடாடா இத்தனை நாள் நம்ம முட்டாள்தனமா இல்ல புரிஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு அடுத்த விஷயத்தை என்னால கேட்டுக்க முடியும் என்ற ஒரு விஷயத்தையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்ல வரேன். இப்போ இங்கே நான் சத்சங்கத்தை கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்துட்டு இருக்கேங்க. ஆனா டெய்லி ரெண்டு ஹவர் நான் சத்சங்கம் அட்டன் பண்ணிட்டு இருக்கேன். சே, நம்மளே சத்சங்கத்தை கண்டக்ட் பண்றோம், நாம போய் இன்னொரு சத்சங்கம் அட்டன் பண்றதா அப்படின்னு நான் நினைக்கல. ஆஃப்டர் ஆல் எங்க பகவத்கீதையை பத்தி யார் என்ன பேசினாலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கலாம். ஞானேஸ்வரி எனக்கு மட்டும்தான் புரியும் அப்படின்னு இல்லை, ஞானேஸ்வரியை புரிஞ்சுக்கிறதுக்காக எத்தனையோ பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. எல்லார் கூடயும் சேர்ந்து பேசலாம், என்ன தப்பு இருக்கு? அவங்க என்ன புரிஞ்சிட்டு இருக்காங்க? ஒருவேளை நான் தப்பா புரிஞ்சிட்டு இருந்தா சரியா சரியாக்கிறது யூஸ்ஃபுல்லா தானே இருக்கு.
ஸோ அப்பேற்பட்ட ஒரு வரங்க இந்த சத் சங்கம் அப்படிங்கிறது. இதை தயவு செய்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணாதீங்க. அண்ணா சொல்றதை மட்டும் கேட்டுக்கலாம், கடைசியில் அண்ணா சொல்லும்போது நம்ம பேசிக்கிட்டா போதும் அப்படின்னு நினைச்சா நம்ம நாலேஜ் வந்து லிட்டில் பிட் ஆகிடும், கன்ஃபைன்ட் ஆகிடுது அப்படிங்கிற. நீங்க நல்லா கவனிச்சிருப்பீங்க, நம்ம சத் சங்கத்திலேயே ஒரு சில நாள் பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கும். ஒவ்வொருத்தருமே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக உங்களுக்குள்ள இருந்த ஆன்சர்ஸை ப்ரெசென்ட் பண்றதெல்லாம் வந்து நானே சந்தோஷப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். Use that for your upliftment. அது ஒன்று. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் சொல்றதை கேட்டுக்கிட்டே இருக்கிற வரைக்கும்லாம் உங்களுக்குள்ள அனுபவம்லாம் வராதுங்க. அப்போ ஒரு கேள்வி, இதெல்லாம் என்னது, நம்ம டெய்லி என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நமக்கு ஏபிசிடிலேருந்து இசட் வரைக்கும் ஹையர் நாலேஜ் வரைக்கும் தெரியும். தெரிஞ்ச விஷயத்தை ரீகால் பண்றதுக்கும் ரெஃப்ரெஷ் பண்றதுக்கும் நமக்குள்ளேயே ஆழப்படுத்திக்கிறதுக்காக தான் டெய்லி ஒரு கொஸ்டினை கேட்டு சத்சங்கம் நடத்துறோம். அந்த கொஸ்டினுடைய நோக்கம் என்ன? முழுமையான ஞானி அப்படிங்கிறவன் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஞானி இந்த இடத்துல எப்படி ஃபீல் பண்ணுவான், இந்த ஒரு கஷ்டம் வந்தா அந்த ஞானிக்கு அது எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை தான் நம்ம வந்து டிஸ்கஷன் இங்கே பண்றோம். அப்போ இது it's opportunity தானே. அப்போ இந்த கொஸ்டினுக்கு நீங்களா காலையிலேயே நான் அனுப்பிச்சிடுறேன். அந்த கொஸ்டின் நீங்களா திங்க் பண்ணி பார்க்குறீங்க, ஏதோ ஒன்று தோணுது, ஆஹா இன்னைக்கு சத்சங்கத்தில் நம்ம ப்ரெசென்ட் பண்ணுவோம், எல்லாருடைய கருத்துக்களையும் அப்படியே ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு என்ன தோணுதோ, இல்லை இது எனக்கு அப்படி தோணுது இப்படி தோணுது அப்படின்னு ப்ரெசென்ட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பே கிடையாது. ஸோ இந்த மாதிரி அந்த டிஸ்கஷன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சத்சங்கம் அப்படிங்கிறது அவ்வளோ பெரிய வரம் என்பதை தயவு செய்து புரிந்து கொண்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம பேசிடுவோம் அப்படிங்கிற நான். ஏன்னா அதான் நான் சொன்னேன் இல்லையா, எனக்கு அல்வா பிடிக்கும் ஆனால் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்ற மாதிரி இருக்கு. ஞானத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்க போய் தான் டெய்லி வர்றீங்க, உட்காந்து பொறுமையாக ஒன்றரை மணி நேரம் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறது கேட்குறீங்க. It all indicates that you need it. உங்களுக்கு வேணும்னு புரிஞ்சிருச்சு இல்லை? அப்போ ஆட்டோமேட்டிக்காக அதை முழுசாக அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னா தப்போ ரைட்டோ உள்ள இருக்கிறத வெளியே கொட்டி க்ளீன் பண்ணால் மட்டும்தான் முடியும் என்ற அந்த விஷயத்தை நீங்கள் கொண்டு வரத்தான் வேண்டும். அப்புறம் அவன் சொன்ன முக்கியமான பாயிண்ட் ஃப்ரெண்ட்லினஸ். நீங்க மற்றவங்க துத் சங்கத்துல போயிட்டு நீங்க ஃப்ரெண்டா அவங்கள பாக்குறீங்களோ இல்லையோ, சத் சங்கத்துல நீங்க ஃப்ரெண்டா பார்த்தானுங்க ஆகணும். ஆஃப்டர் ஆல் சத் சங்கத்துல சொல்லப்படுகிறதுலே உலகத்தையே நண்பனாக பார், வாசுதேவ குடும்பகம் எல்லாத்தையும் ஒன்னா பாரு அப்படின்னு பேசிட்டு இருக்கிற இந்த இடத்துலயே வந்துட்டு வேறுபடுத்தி பார்த்துட்டு இருந்தா அப்புறம் எங்க நம்ம முன்னேறது? ஏப்பா நீ வேற எங்கேயாவது எப்படியாவது பார்த்துட்டு போவோம். ஆனா சத் சங்கத்துக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா எல்லாத்தையும் ஒன்னா பார்க்கக்கூடிய இடமே இதுதானே. ஒன்னா பார்க்கறதுக்குன்னே வர்ற இடத்துல நான் ஒன்னா பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம் என்ற விஷயத்தை ஆழமாக சிந்தித்து பாருங்கள். அப்போ ஆட்டோமேட்டிக்கா அந்த ஒன்னஸ் ஃபீலை டெவலப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்லெஸ் ஃபீலை டெவலப் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா உங்களால ஈஸியா பேச முடியும் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஆல் these things நானே சொல்ல, அற்புதமா நீங்களே சொன்ன விஷயத்தை தான் நான் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? என்னுடைய விஷயத்தை மட்டும் நான் எனக்கு தெரிஞ்ச சில விஷயத்தை ஷேர் பண்ணிடுறேன். பர்டிகுலராக உங்களிடம் உங்கள் முன்னால் பேசுவதற்கு பயமாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லியிருக்கீங்க. ஸோ ஓகே, ஸோ அதுக்கு அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்னது மரியாதை அதிகரிக்க அதிகரிக்க ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுது அப்படின்னா, என் மேல் மரியாதை அதிகரிக்கிறது அப்படின்றதுக்கு அர்த்தம் நான் உங்களை குறைத்து மதிப்பிட விடக்கூடாது என்ற அர்த்தம் கிடையாது. என் மேலதானே உங்களுக்கு மரியாதை அதிகமாக இருக்கு, நான் உங்களை மரியாதையோடு பார்க்கணும் அப்படின்றது அர்த்தமா எனக்கு தெரியல. பட் this is happening, நிறைய பேர்கிட்ட இது நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறது உண்மை. ஃபர்ஸ்ட்டு பிகினிங்ல நல்லா ஃப்ரீயாக ஃப்ரீ மூமெண்ட்டாக கேள்விகள் கேட்டு நல்லா பழகிட்டு இருந்தவங்க கூட என் மேலே உள்ள மரியாதை கூட கூட என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு பயமும் சேர்ந்து வருது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை ப்ரெசென்ட் பண்றாங்க. பயம் கூட்டுறது அப்படின்னா என்னம்மா பயம் அப்படின்னா, எங்கே நீங்கள் நான் ஏதாவது முட்டாள்தனமா பேசி என்ன இவன் லூசுத்தனமா பேசுறா, ஏய்யா இவகிட்டெல்லாம் நான் பேச வேண்டியது இருக்கு என்று உங்கள் மனம் நினைத்து விட்டால் என்னால் தாங்க முடியாது. அப்ப இன்டைரக்ட்லி நீங்க என்ன சொல்றீங்க? நீங்க என்ன மரியாதை விட பார்க்கணும். சாரி, நீங்க டைரக்டா நினைக்கல, இன்டைரக்டா இப்ப ஆயிடுதா இல்லையா? ஸோ இன்டைரக்ட்லி என்னை நீங்கள் மரியாதையாக காண காண உங்களை நான் மரியாதையாக பார்க்க வேண்டும் என்ற ஒரு நினைப்பு அதற்குள் அடங்கி இருக்கின்றது என்பதை யோசித்து பாருங்கள் அப்படின்னு சொல்ல வரேன். அப்போ என்னை மரியாதையா நீங்க பார்க்கறதே எப்ப பார்க்கணும்? நீங்க எவ்வளவு லூசுத்தனமா பேசினாலும் முட்டாள்தனமா பேசினாலும் உங்ககிட்ட நான் அன்பு காட்டுறவனா இருந்தா தானே நான் மரியாதைக்குரியவனாக இருக்க முடியும். அப்ப நான் உங்களை மட்டமா பார்த்துட்டேன் அப்படின்னாலே how could I be மரியாதைக்குரியவனாக எப்படி இருக்க முடியும்? நான் லவ்ல இல்லைன்னு ஆயிடுது இல்ல. அப்ப என்கிட்ட லவ் இருக்குன்னு தான் உங்களுக்கு மரியாதையே வந்துதான். என்கிட்ட லவ் இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா நீங்க எப்படி நடந்துக்கிட்டாலும் நான் லவ்ல தான் இருக்க போறேன். அதுக்கு பேர் தானே லவ். நீங்க வந்து நல்ல மாதிரியா நடந்துக்கிட்டா நான் உங்களை நேசிப்பேன். நீங்க வந்து ஏதாவது தப்பு தப்பா பேசிட்டா ஏடா கூடமா உங்க ஈகோவை நான் வெளியில காட்டிட்டா நான் உங்களை வெறுத்துருவேன் அப்படின்னா அதுக்கு பேர் லவ்வே இல்லையே. அப்போ என்கிட்ட லவ்வே இல்லைன்னா என்கிட்ட மரியாதை எதுக்கு? இந்த லாஜிக்கை தயவு செய்து யோசித்து பார்க்க வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். ஒருவேளை நான் காரணம் என்று நீங்க சொல்றதாக இருந்தா. So if really feel I'm a man of love அப்படின்னு சொன்னா அப்போ என்கிட்ட மட்டும்தான் ரொம்பவே சகஜமா இருக்க முடியும், ஹண்ட்ரட் பர்சன்ட் கூச்சம் இல்லாமல் இருக்க முடியும். ஒரு குழந்தை தன் தாயிடத்தில் போவது போல யார்கிட்ட செல்ல முடியும்? என் மேன் ஆஃப் லவ் கிட்ட தானே செல்ல முடியும். ஏன்? அந்த குழந்தைக்கு தாய் அன்பு புரிகிறது. என்ன வேணா அம்மா கிட்ட இருக்கலாம், என்ன வேணா பேசலாம், அம்மா புரிஞ்சுப்பா. ஏன்னா அம்மா அன்புல இருக்கா. அப்போ இப்படி மரியாதை வர்றதுக்கு என்ன காரணமா இருக்கணும்? அன்பு தான் காரணமா இருக்கணும். அன்பின் காரணமாக மேல மரியாதை வந்துச்சுன்னா, நான் லாஜிக்கலி பேசிட்டு இருக்கேன், ஆக்சுவலா கூச்சம் குறையணும். நீங்க ஃப்ரீ ஃப்ளோல என்கிட்ட நின்று சண்டை கூட போடலாம். அம்மா கிட்ட நான் எவ்வளவு சண்டை போடுறோம், உரிமையோட திட்டுறோம், செய்யறோம். That is the real love இல்லையா? ஸோ அன்பின் அன்பு இருக்கிற இடத்துல ஆக்சுவலா உரிமைகள் ஆட்டோமேட்டிக்காகவே வரத்தானங்க செய்யும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் சிந்திக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். சரியா? ஒன்று. ரெண்டாவது, நீங்க வேற வந்து திட்டிடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை வருது. ஏன் தாய் குழந்தையை திட்ட மாட்டானா? குழந்தையை தாய் திட்டிவிட்டால் என்பதற்காக அந்த குழந்தை பயப்படுமா? எனக்கு தெரியல. மறுபடியும் if you really feel I'm a man of லவ்னா, அப்போ அந்த குழந்தை தவறாக செய்கிறது அப்படின்னா என்ன சொல்லியிருக்கலாம். அம்மா இத்தனை வருஷமா ஞானத்தை கேட்கிறோம், என்னம்மா பண்ணிட்டு இருக்கோம், எதுக்குமா நீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை கேட்கிறேன்னே வச்சுக்கோங்களேன். ஏன் அந்த குழந்தை, தாய் வந்து அந்த குழந்தையை கேட்கறது இல்லையா? ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னு அவன் தப்பு பண்ணும்போது கண்டிக்க கூடாதா? அதை கண்டு பயந்து விடுமா அந்த குழந்தை? எனக்கு தெரியல. சரியா? ஒண்ணு. அப்படியே இருந்தாலும் அந்த குழந்தை கண்டி தாய் கண்டிப்பாள் என்று பயந்தாள் அப்படின்னு சொன்னா அந்த பயம் நல்லது தானேங்க. எப்ப கண்டிப்பா? அசுர குணத்துல இருக்கா மட்டும்தான் தாய் கண்டிப்பா. அப்போ அந்த அசுரன் பயப்படலாம், உனக்குள்ள இருக்கிற தெய்வா குணம் பயப்படலாமா? ஏன்னா தெய்வாக்கு தான் அவன் ஃப்ரெண்டு தானே. நீ தெய்வால இருந்தா அவ தூக்கி கொஞ்சம் இல்ல சந்தோஷப்படுவா. அசுரால இருந்தாலும் மட்டும்தானே அவன் வந்து கோட் பண்ண போறா, திட்ட போறா என்று நீங்கள் புரிந்து கொண்டால் கூட, உண்மையில் என் அசுரன் பயப்படுகின்றான், அவன் பய பயப்படுகின்ற வரைக்கும் தான் நான் உருப்பட முடியும். தெய்வாவை கண்டு அசுரா பயப்படலாம். ஆனா நீ தெய்வா டாமினேஷன்ல இருக்கியா, அசுரா டாமினேஷன்ல இருக்கியா? அப்ப நீ தெய்வா டாமினேஷன்ல இருந்தா அந்த பயத்தை தூக்கி குப்பையில போட்டு வரத்தானே வேணும், அந்த தாயிடம் செல்லத்தானே வேண்டும். அப்ப அடிப்பா, திட்டுவா. யார? உன் அசுர குணத்தையும் உன் அசுர மனத்தையும் தானே, உன் அகங்காரத்தையும் தானே திட்ட போறா. அது யாருக்கு நன்மை? தாய்க்கா நன்மை? உன் நன்மைக்குத்தானே அது நடக்கப் போகின்றது என்ற இந்த ஆழமான உண்மைகளை புரிந்து கொள்ள முயற்சித்தால் தேவையில்லாத அகங்காரத்தை தூக்கி குப்பையில் போட்டுவிட்டு நீங்கள் தாராளமாக அன்போடு சண்டையிடலாம் அப்படிங்கிறது தான் என்கிட்ட பர்சனலாக உங்களுக்கு பயம் இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கோங்க. இன்ஃபேக்ட் என்கிட்ட பர்சனலாக பேசுகிறவங்க கிட்ட நான் இன்ஃபேக்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யாராவது எனக்கு வந்து உங்கள் நம்பர் கொடுத்தாங்க, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கேன் அப்படின்னு ஒருத்தர்கிட்ட ஏதாவது சொன்னால் உங்கள் நம்பர் கொடுத்தா பேச சொன்னாங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு டைம் என்கிட்ட பேசுவாங்க. வெரி ஃபஸ்ட் டைம் நான் பேச ஆரம்பிக்கும் போது வாங்க போங்கன்னு தான் ஆரம்பிப்பேன். வாங்க போங்கன்னு ஆரம்பித்து ஃப்ளோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஃபார்ட்டி மினிட்ஸ் நான் ஸ்பீச் போகுது அப்படின்னா twenty five minutes thirty minutes வரும்போது வா போ அப்படின்னு மாறி ஃபார்ட்டி எயிட் மினிட்டுக்கு போகும்போது வாடா போடா அப்படிங்கிற ரேஞ்சில் போய் முடிப்பேன். பட் பேசும்போதே ஒரு சில நேரங்களில் சொல்லுவேன், இல்லை சொல்லாமலும் இருப்பேன். தப்பாக எடுத்துக்க வேணாம், ஜஸ்ட் உன் மேல உள்ள அக்கறையில் ஏதாவது கடுமையாக சொற்கள் சொன்னால் புரிந்து கொள்ளப்பா என்ற ஒரு ஃபீலிங்கோட நம்ம பேசிடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அட் the same time பிகினிங்லேயே இந்த வார்த்தையும் யூஸ் பண்ணுங்க. நான் சொன்னேன்றதுக்காக பிளைண்டாக எதையுமே அக்செப்ட் பண்ணாதீங்க. ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட நீங்கள் எந்த அளவுக்கு சண்டை போடுவீங்களோ அந்த மாதிரி என்கிட்ட சண்டை போட்டு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. அவர் சொல்லிட்டாரு அதை கேட்கணும் அப்படின்னு எல்லாம் எதுவுமே அவசியம் கிடையாது. Because you came here to understand the life. அப்போ நான் சொன்னதை நீங்கள் புரிஞ்சுக்கல அப்படின்னா எனக்கு சுத்தமாக புரியலன்னு சொல்லுங்க, அல்லது நான் லாஜிக்கலி ஏதாவது தப்பாக பேசியிருந்தேன்னா என்ன பேசிட்டு இருக்கீங்க லாஜிக்கலி இடிக்குது அப்படின்றத கேளுங்க. You can take all your, அதாவது உரிமை முழுசாக எடுத்துக்கோங்க. வெரி ஃபர்ஸ்ட் டே முதல்ல பேசும்போதே சொல்லிட்டு தான் நான் ஆரம்பிக்கிறேன், சரியா? Of course most of the people என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு ஜாலியாக தான் இருக்காங்க. பட் ஒரு சிலருக்கு ஸ்டில் அது don't know why, ஒரு சிலருக்கு இந்த தயக்கம் வந்துக்கிட்டே தான் இருக்குது, இருந்துக்கிட்டே தான் இருக்குது. அதையும் பிரேக் பண்ணுங்க. ஸோ சத்சங் அன்பர்களிடம் அல்லது என்னிடம், whoever it may be, இங்கே நம்மை கழுவி சுத்தப்படுத்துவதற்காக வருகின்றோம். இந்த இடத்தில் கூச்சம் தேவையே இல்லை. தாயிடம் செல்லும் குழந்தை போல் நீங்கள் முழு முழு உரிமையோடு முழு சுதந்திரத்தோடு மனதில் பட்டதையெல்லாம் பேசி நம்மை கழுவி சுத்தப்படுத்தி ஆனந்தமாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம் என்பதுதான் என்னுடைய பதில்.